Hi friends, good morning. எல்லோரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நான் இன்றைக்கி காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வாசலில் போய் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு மாதிரி குளிர்ந்த காற்றா அடிச்சிட்டு இருந்துச்சு. எங்கள் ஊருக்கு இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதான் மழை வருதா இல்லையான்னு பார்த்துட்டு இருந்தேன். இது வரைக்கும் மழை வரலை. ஓகேன்னு காஃபியை போட்டு எல்லாருமே குடிச்சிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம். பேசி முடிச்சுட்டு டைம் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு மட்டும் தோசை ஊற்றி ஊட்டி விட்டுட்டேன். இன்றைக்கி டிஃபன் வந்து தோசையும் தேங்காய் சட்னியும் தான். அவளுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு அடுத்தது போய் கிச்சனை க்ளீன் பண்ணி பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு போகிற வேலை இருக்குது எனக்கு. அதனால் போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம சீக்கிரமாக கிளம்பி போயிட்டு சீக்கிரமாக வந்துடலாம். ஏன்னா மழைகள் வந்துருச்சுன்னா ரொம்ப பாப்பா வச்சுட்டு கஷ்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வேகமாக சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஸ்ரீ ஒரே சேட்டை பண்ணிகிட்டு இருந்தா. அவளை பார்த்து பேசிக்கிட்டு சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போய் துணியெல்லாம் எடுத்து துவைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா துணி துவைக்காமே போட்டு வச்சுருந்தாலும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பிடிச்சி.